பிரான்சில் சமூக வீட்டு திட்டத்தில் வசித்து வந்த நபர் ஒருவர் உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளமை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் பாரிஸ் 10ஆம் வட்டாரத்தில் சமூக வீட்டுத்திட்ட அலுவலகத்தின் முன்பாக இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். டொம்னிஸ் சமூக வீட்டுத்திட்ட நிறுவனத்தின் அலுவலகத்தின் முன்பாக இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றது. சமூக வீட்டுத் திட்டத்தில் உள்ள வீடொன்றில் வசிக்கும் 60 வயதுடைய நபர் ஒருவர் அலுவலகத்தின் முன்பாக தன் மீது பெட்ரோலை ஊற்றி தீ வைத்து எரியூட்டினார். உடனடியாக தீயணைப்பு படையினர் அழைக்கப்பட்ட போதும் குறித்த நபர் சில நிமிடங்களிலேயே உயிரிழந்தார். கடந்த சில வருடங்களாக அவரது வீட்டினை மாற்றிக்கொள்வதற்காக பல தடவைகள் அங்கு வந்து கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. நேற்றைய தினம் அவரது கோரிக்கை மறுக்கப்பட்ட நிலையில் அவர் திடீரென இந்த விபரீத முடிவை எடுத்துள்ளார். தனக்கான வீட்டினை மாற்றித் தருவதற்கான வாய்ப்பு இல்லை என்ற நிலைப்பாட்டில் விபரீத முடிவை எடுத்திருக்கலாம் என அங்கிருந்தவர்கள் தெரிவித்தனர். இல்து பிரான்ஸ் மாகாணத்திற்குள் டாம்னிஸ் நிறுவனத்தின் பெயரில் 13,000 சமூக வீடுகள் உள்ளவை குறிப்பிடத்தக்கது.